தட்டி கொடுப்பு நேரம். அத்துடன் உறவுகள் பக்கமாக செல்ல வேண்டும். ஏனென்றால் வாழ்த்துக்கள் எல்லாம் இணைத்திருக்கின்றார்கள். நான் தருகின்றேன். நேற்று போல தருவாக இருந்தேன், அது நிற்காத சரி சரி தாருங்களா.
சிந்தனையை பற்றி.
நேஸ் சார் சொல்லுங்க.
என்ன நான் சொல்லலாம் இப்ப.
ஆ சொல்லு.
ஓ, தட்டி கொடுப்பு நேரம்
தட்டி கொடுப்பு நேரமா?
இல்லை சொல்லுங்க. தட்டி அதான் இது இது எல்லாம் தான். ஓ,
இல்ல, நான் பிறகு பெயர்கள் சொன்னா பிறகு இல்ல பெயர்களை.
பேர் சொல்ல வேண்டாம், நீங்கள் சொல்கிறத வச்சு நாங்கள் ஊகிப்போம்.
ஒரு சொல் வந்து இந்த கோசல்யா அவர்கள் வந்து இப்பதான் ஒரு வருஷம் முடிஞ்சு, ஒரு வருஷமா 2 வருஷம் முடிஞ்சிருக்கு, என்ன 2 வருஷம் முடிஞ்சிருக்குது.
2 வருஷம்.
அதான் கோசல்யா அவர்களது வந்து 500 அவர் கொண்டாடினார் கிட்டத்தட்ட. நாங்க வந்தது 500 வந்து வஜமும் அவர் ஸ்பான்சர்ல கொண்டு வந்து 500 ஆகுதுன்னு சொல்லி சொன்னதுக்கு பிறகு இன்னொரு ஆள்
அவர் அன்றைக்கு ஸ்பான்சர் செய்தவர் என்ன?
அழகி ஸ்பான்சர் செய்ததுக்கு பிறகு இன்னொரு ஆள் வந்து பிறகு கொஞ்ச நாள் அப்ப 500 சொல்லும்போது இவருக்கு 400 இருந்தது, 400 அப்படி இருந்தது. கொஞ்ச நாள் பிறகு இவ 500 கொண்டு வந்துட்டா. இப்ப பார்த்தா 3000 சொல்றாங்க அவங்க. எப்படி வரும் 3000? அப்ப நான் அப்ப 500 வரும்போது எனக்கு ஒரு 400 அப்படி இருந்தது, 400 300 அப்படி இருந்தது.
இல்லை இல்லை, இது இப்போ பொறிச்சொல் வந்து ஆரம்பித்தது இப்போ
அது பழசு. அது எப்போ அது?
அது கன வருஷமாக
ஓ, நான்
இப்ப நானும் பங்கு பெற்றினா,
பொறிச்சொல் வந்தது.
இடைவெளி வச்சு பிறகு வந்தேன்.
நான் பங்கு பெற்றினா அப்ப அந்த ஆக கூட.
ஓ, இடைவெளி விட்டுத்தான் திரும்ப ஆரம்பிச்சு.
ம்.
ஆனால் பொறிச்சொல் எப்போ ஆரம்பிச்சிட்டது
நான் போட்டேன், நான் திரும்பி.
நான் வேலைக்கு போக முதலே ஆரம்பிச்சிட்டது. என்ன நான் ஒவ்வொரு நாளும் வந்து நான் பொறிச்சது.
ஏண்டா nadamohan அவர் எழுதி வச்ச அந்த புத்தகம் இருக்கு எனக்கு, அதில் அவர் எழுதி வச்சுக்கிறார். அப்போ அவர் அப்போ கால நேர நிகழ்ச்சி செய்யக்குள்ள தான் அந்த பொறிச்சொல் ஆரம்பிச்சிருக்குது. அப்போ அது கூட தான் வரும் நியூஸ் சரி. நான் நினைக்கிறேன் கோசலியாக்கு அவர் இணைஞ்ச இடையில இருந்தேன்னு நான் நினைக்கிறேன். அப்படி வந்திருக்கலாம்.
அவர் பிறகுதான் இணைஞ்சிருந்த தொடர்ந்து.
அவர்
அதுக்கு முதல்
இல்ல இல்ல, அவ இடையில தான் அந்த 500 வந்தது இடையில.
இடையில இடையில அவ 500 செய்தா இல்ல பொறிச்சல் 500 ஆகுதுன்னு சொல்லி ஸ்பான்சர்
500வது தன் 500வது
தன்னுடைய 500 தான் இருப்பான்.
நான் 500 ஆகுதுன்னு சொல்லி.
தன்னுடைய 500 தான் அவர் கொண்டு வந்தவர்.
ஓ, அப்ப அது என்ன மாதிரி இப்ப
அவர் ஆரம்பத்திலிருந்து இணைய இல்லை,
கோசல்யா இணைய இல்லையா அவ?
அவர் இடையிலிருந்து வந்தது தான் அவர் இலக்கம் 500 சொல்லி தான் அவர் கொண்டு வந்தவர். ஏன்னா பொருட்சொல் எப்போ ஆரம்பத்திலிருந்து 20 வருஷம் முதலே
ஓ,
10 வருஷத்துக்கு முதல்ல,
வந்துட்டு.
நான் அதுக்கு முதலே எனக்கு முன்னோட்டி
10 15 வருஷத்துக்கு முதல். ஏன்டா நான் வேலைக்கு போக முதல்ல நான் இணைஞ்சேன் நான் ஒவ்வொரு நாளும். அப்ப பிறகுதான் அப்படியே வேலைக்கு போனது பிறகு விட்டேன் நான்.
ஓ ஓ
இப்ப 3 சொன்னா எத்தனை வருஷம் வரும்?
இல்லை, இது வந்து
15 குறைஞ்சது 10 வருஷத்துக்கு முதல்ல இருக்கு. 10
அப்படி அப்படி
கூட கூட வரும், கூட.
கூட 15 வருஷம் இருக்கு. ஓ ஓ இப்ப நான் வேலைக்கு போய் 16 வருஷம் முடிஞ்சது.
15 வருஷமா பொறிச்சல்.
ஆனபடியா அதுக்கு முதல் தான்.
ஆ
அப்ப சரி.
ஓ என்னண்டா அன்றைக்கு ஒரு புத்தகம் எடுத்தனா அதில் பக்கத்தில் இல்லை, அதில் nadamohan நிறைய பொருட்கள் பொருட்கள்னு சொல்லி நிறைய சொற்கள் கொடுத்துருக்கிறார் அதில்.
அப்ப
நானும் நம்பர் எழுதி வச்சிருந்தேன், இப்ப எல்லாம் முடிஞ்சு.
அப்போ இது வந்து கோசல்யாக்காக கொண்டு அது அவர் 500 அண்டை கடையிறேன்.
அவருடைய 500 தான் கொண்டு வந்தது. பிறகுதான் மற்ற ஆட்களும் 500 கொண்டு வந்தாங்க.
என்ன புறவேண்டா?
500 கோசல்யா அவர்களுக்கு பிறகு.
ஆனா அந்த நம்பர் போடுறது நல்ல ஒரு விஷயம். என்ன 3 4 அறிமுகப்படுத்துறது நல்ல.
இல்லை இல்லை, அது என்ன புறவேண்டு சொல்கிறீங்க? இது 27 வருஷம் முதல் நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம்.
அப்ப சரி. அப்ப நீங்க சொன்ன
அந்த 1 hour நிகழ்ச்சிக்குள்ளேயே பொருட்கள் வந்தது.
சரி.
ம்.
சரியா. அப்ப சரி.
அப்போ இருந்து ஆரம்பிச்சிட்டு அவர் தண்டே தான் உணர்ந்தவர்.
அப்ப சரியா சரி.
ம் சரி சரி, கிளியர் பண்ணியாச்சேண்ணா? ஓகே. இல்லை இல்லை, அது சரி.
அதான்
ஆனால் சில சில விஷயங்கள் அது வந்து கொஞ்சம் விளக்கங்கள் கூடி அது பிடிபட்டு திரும்ப இப்போ என்ன நடக்குது தெரியாது. அது அவங்களோட மனச்சாட்சிக்கு சரி என்று சொன்னால் செய்து கொள்ளட்டும். நாங்கள் ஒன்றும் செய்யலாது. நாங்கள் ஒவ்வொரு எழுதி வைக்கலாமா இவர் இது இதுண்டு.
நச்சிந்தனையும் நச்சிந்தனையும் 7000 அப்படி வருமா?
எது?
நச்சிந்தனை
ஓ, அது எப்போ இருந்து ஆரம்பிச்சுட்டுதல்லோ.
எப்ப என்ன? அதான்.
அருமை. அத கவிதைக்குத்தான்
மற்றது நடிச்சு தானே 5 நாளும் போகிறது.
இல்ல, கவிதைக்குத்தான் இரா விஜய்
ஓ
இல்ல ஆரம்பத்துல அந்த ஒவ்வொரு நாள் தானே வந்து ஒவ்வொரு கிழமைக்கு இருக்கா, பிறகுதான் எல்லாம் வந்து இவியல் எல்லாம் வர தொடங்கினது அப்புறம் ஒவ்வொரு நாளும் வருது.
அவரு சொல்லிக்கிட்டு கவிதை தான் சின்ன கவி எழுதுறதுக்கு.
அப்படியா? இல்லையே, காலையில் வந்து
முதல் வந்து அந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது ஞாயிற்று இந்த வியாழக்கிழமையில வேதக்காரர்ட்ட, மற்ற புதன்கிழமையில முஸ்லீம் ஆக்கள் அப்படியே வர்றது.
ஒரு மதத்துக்கும் கொடுத்தது என்ன?
ஓ ஓ
பிறகு இவைகள் எல்லாரும் வந்து இணைய தொடங்கினது அப்புறம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வர தொடங்கும்.
தொடர்ந்து வாருது. ஓகே, பார்த்தீங்களா? அவ்வளோ ஞாபகம் உங்களுக்கு. ம் ம்.
திங்கள்
ஏனடா அது அந்த ஒரு மணித்தியாலும் தானே அப்போ
செவ்வாய் உங்களோட
வெள்ளி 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 ஒரு ஆளுக்கு, புதன் செவ்வாய் அப்படி ஒவ்வொருத்தருக்கு தான்.
ஒரு ஒரு சமயம் அப்படி என்று வந்ததோ?
இல்ல,
ம் ம்.
திங்களும் செவ்வாயும் சைவாக்களுக்கு, புதன் முஸ்லீமாக்களுக்கு, வியாழன் வேதக்காரன்,
வெள்ளி வந்து பாடல் மட்டும்தான் அப்ப வந்து கொண்டு இருந்த தனியா பன்னிசை.
பன்னிச.
ஆ வந்தது. ஆ
ஆனா அந்த இதுதான் கவிதை தான் சின்ன கவி எழுதுறதுக்கு.
வெள்ளி மும்மதமும் என்ன வாணியக்கா? வெள்ளியில மும்மதமும்.
ஓ, அது தனியா பன்னிசை மட்டும் சிந்தனை வார அப்ப.
அது பன்னிசு பன்னிசு. இப்ப என்னே மும்மதம் தான். ஆனா அங்க வரையும் மும்மதம்.
ஆ.
மும்மத பண்ணிச. ஆனா பண்ணிச.
லண்டன்ல இருந்து ஒரு ஆள் தான் வந்த புதன்கிழமையில அந்த பிள்ளை தொடர்ந்து வந்ததை விட்டுட்டா.
இப்போ
பண இவ முஸ்லீம் பிள்ளை வந்து அதை விட்டுட்டா. அவ தான் தொடர்ந்து கனாலமா வந்தவ புதன்கிழமையில மட்டும்.
ஓ பிறகு பட்ஜெட்டா ஜாயின் பண்ணது. அப்புறம் ஒவ்வொரு ஆக்களாக வந்தது.
உம்
ஆ.
இந்த கவிதைக்கு தான் வந்து.
ஓ இல்லை, இலக்கிய நேரம் எல்லாம் 27 வருஷம் அந்த அந்த ஒரு மணித்தியாலத்துக்குள்ளேயே பிலிப் சார் உண்மையிலேயே வியக்கத்தக்கதாக இருந்திருக்கும் உங்களுக்கு. எல்லாம் இருந்தது.
ம் ம்.
ஒவ்வொரு அந்த ஒரு மணித்தியாலத்துக்கு அம்மா இலக்கியம் வேணுமா உங்களுக்கு, பேசும் இதயம் வேணுமா, அந்த இலக்கியம் தான் அந்த பேசும் இதயமாக செய்தது என்ன?
உம்
ஓ பேசுங்க.
நான் ஒன்று சொல்றேன், தினக்கவி. இப்ப கவிதை நேரம் எல்லாரும் இலக்கம் போட்டுத்தான் போட்டு கொண்டு வந்தவே.
ஆ.
அப்போ ஒரு நாள் nadamohan சொன்னார், தினக்கவி எழுதுறாக்களை அப்ப நீங்களும் இதை சேர்த்து கொள்ளுங்கோ, அப்ப உங்களுக்கு நீங்க வரும் போவோமான்ட்டு. அப்ப தினக்கவி எழுதுறாக்களை அதோட அப்ப விடா விஜய கேட்டா ஏன் நீங்க அப்படி ஏன்னு சொல்றீங்க அப்படி ஏன்னு சொன்னா தினக்கவி எழுதுறவைக்கு மட்டும்தானே கூடும், மற்ற எல்லாமே ஒரு கிழமைக்கு ஒரு காத்தானே எழுதுறது என்று சொல்லி இப்ப இந்த ஓமண்டவர் அப்படியே விட்டபடியா அந்த தினக்கவி எழுதுறவைக்கு கவிதை கூடிக்கொண்டுதான் வருது, மற்றவைக்கு கிழமைக்கு ஒரு காத்தான் எழுதுறது.
ம். இல்லை, அது ஒன்றும் செய்யலை. அது கவிதை தான் எழுதினா மற்றவங்களும் நீங்கள் ஆரம்பிங்கோ.
அதான் அதையும் இதையும் சேர்த்து அதை சேர்த்து விட
ஏன் ஆரம்பிக்க கூடா?
நான் சேர்க்க இல்லை.
சொல்லி சொன்ன அவர் தான் சேர்த்து விட சொல்லி சொன்னவர்.
ஆ.
நான் தினக்கவியை நான் அதோட சேர்க்க இல்லை.
அதோட
நான் வேற வேறையா தான் எழுதிக்கிட்டு வரேன்.
ஓ இல்லை, விருப்பம். இப்போ நீங்கள் இப்போ உங்களோட வியாழங்கவி இலக்கம் தெரியும் தானே, விரும்பினா சேர்க்கலாம், இல்லாட்ட இதுவும் பிரச்சனை இல்லை.
ஓ, நான் வேற வேற,
இப்போ இலக்கங்கள் உண்மையிலேயே முக்கியம்தான்.
அது வேற கவி, அது வேற கொப்பியில் எழுதுறேன். இந்த அது அது அந்த
ம். அது பிரச்சனை இல்லை. அது வேறு எழுதினாலும் பிறகு சேருங்கன்னு சொன்னாலும் நீங்கள் சேர்க்கலாம் தானே, அதோட சேர்த்து.
ஓ, நான் அது நான் வேற வேறையா தான் எழுதிக்கிறேன். அது நான் சேர்க்க இல்லை.
சரியா, உறவுகள் பக்கம் பார்ப்போம் என்னென்ன இருக்குண்டு. நேவிஸ் பிலிப்
இல்ல அது சிந்தனையை பற்றி ஒரு ஆள் எழுதியிருக்கிறார் வசந்தா.
இல்லை, நான் பார்க்குறேன் பாருங்க. புலரும் புதன் நற்பொழுதுகளாக அன்பான பாமு உறவுகளுக்கு இனிய காலை வணக்கம்.
அதைத்தான் பார்த்தேன்.
சிறுவர் எழுத்தாளர் ஊக்குவிக்கும் மாதம் வளர்ச்சி காண தொடரும் நிகழ்ச்சிகள் எழுச்சியாய் நிமிர சிறியோர் ஆக்கங்களை ஊக்கப்படுத்தி பாராட்டுவோம். கலையக நெறியாழ்க்கையில் அதிபர் nadamohan கலைவாணிக்கும் நன்றி. மேன்மை உற இறையருள் வேண்டி அன்புடன் விடைபெறுகின்றார் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள். வசந்தா ஜெகதீசன் அவர்கள் புலம்பெயர் உலக தமிழ் சிறுவர் எழுத்தாளர் மாதம் ஜூன். இந்த நாட்களை உற்சாகப்படுத்த நீங்களும் இணைந்து பங்கு பெற்ற விரும்பினால் சிறு ஆதரவு இணைக்கரம் வழங்கலாம். ஜூன் 1 பேர்கள் எல்லோரையும் இணைத்திருக்கின்றார். ஜூன் 1 நகுல் நீதினி தவமலர் அவர்கள். ஜூன் 2 வேதிகா விதுஷா துவாரகி வாகேசன் யதிசன் மற்றும் கவிக்கோர்கள். ஜூன் 3 சாம்பவி சாகித்யா சங்கவி கல்யாணி ராகவி ஆகியோர். ஜூன் 4 ராம்ஜித் ரோஜித் அர்ஜிதா அபிராமி மற்றும் மஞ்சு மகேஷ் அவர்கள். ஜூன் 5 ஆதவன் ரவீனா அஜய் சந்தோஷ் கவிப்பிரியன் ஜஸ்விந்த் சியாந்த் ஆகியோர்கள். ஜூன் 6 அருண் அபிஷன் அனுஷன் மற்றும் திவின் தினா. 7 பிரெண்டா ஜெனிஃபர் சோஃபியா ஜெயம். 8 பவித்ரா விஷ்ணு. 9 அச்சரன் அச்சுதன் சாரங்கன் மாதுமை ஜனகன் மதுவந்தி மற்றும் இந்திரா மகாலிங்கம் அவர்கள். ஜூன் 10 ஸ்ரீதா சுரேந்திரன் சஷ்டி தர்ணன் ஸ்ரீ ஸ்ரீ தர்ணன் மற்றும் அபிராமி அபிநயா ராகவி டிலக்ஷன் திலதேவன். இணைக்கரம் இணைத்த யாவருக்கும் மிக்க நன்றி. வசந்தா ஜெயசன் அவர்கள். தொடர்ந்தும் அவராகவே உற்சாக வணக்கம். பாமுக நிகழ்வுகள் சிறப்புடன் தொடர்கிறது. காலை சிந்தனை நேரம் நிகழ்கிறது. 20 நிமிடத்தில் நிகழ்ந்து நிறையின் சிறப்பே. தொகுப்புகள் தொடர் நிகழ்வுகள் சிறு சிறு வலுப்படுத்தலுடன் பிரகாசிப்பின். யாரது பாமுக பிரகாசமும் உலகத்திசை எங்கும் உலாவர ஒத்துழைப்பாகலாம் என்பது தன் தாழ்மையான கருத்தாக இணைத்திருக்கின்றார். 20 நிமிஷம் காணும் தானே என்று இணைத்திருக்கின்றார்.
அதைத்தான் நான் சொல்ல வந்தேன் உங்களுக்கு.
நீளுது, அதை கொஞ்சம் குறைக்கலாம்ன்ற மாதிரி. அதுதான் கேட்கலாம்னு வந்த மாதிரி மட்டும் சொன்ன அதுதான் சொன்ன. இன்னொன்றும் இருக்குது குழந்தை சிறுவர்.
அது இணைக்கரம் இணைத்த யாவருக்கும் மிக்க நன்றி. இத்திங்களின் சிறப்பை தற்போது பாமுகத்தில் இணையும் இளையோர் பங்காற்றல் குறைந்திருந்தது. தொகுப்பாளர்கள் நேர்கள் வலுப்படுத்தும் வாழ்த்துக்களும் தென்படவில்லை என்றும் எமக்கு ஏற்றம் தரும் பாமுக பணியின் சேவைக்கு சமர்ப்பணமாக ஜூன் மாதம் அமையுமாயின் மிக மிக நன்று.
அதைத்தான் சொன்னேன்.
கரமிணைத்து வலுப்படுத்துவோம், தொடராக வழிகாட்டுவோம். மிக்க நன்றி. ஜூன் மாதம் வரை தொடரலாம். ஸ்பான்சர் இணைவுகள் அனைவருக்கும் நன்றி நினைத்திருக்கின்றார் வசந்தா ஜெகதீசன் அவர்கள்.
ரெண்டு விமர்சனம் வந்திருக்கு, ஏற்றுக்கொள்றோம் நாங்க. அது என்ன செய்யலாம் நீ நிகழ்றதுன்னு சொன்னா? இல்ல, அதுதான் உங்களுக்கு சொல்றது, அதுதான் நான் சொன்னேன். இந்த நூல்
இல்லை இல்லை, என்ன பிரச்சனைண்டா, இப்போ சிலருக்கு சொல்லி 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 அந்த நரம் காது நிறைய எங்களுக்கு வந்துட்டுதுன்னு சொல்லுவோம் தெரியும். பாட்டுகளை குறைங்கோ சிந்தனைகளை குறைங்கோ என்றா நீங்கள் 40 நிமிஷம் நீங்கள் உங்களை சொல்லலை போகின்றது. ஒருவர் சொல்லுவார் நீ கூட பாடாது என்று போட்டு தான் அதை மறந்து தான் பாடிக்கொண்டிருப்பார்.
ம், ம்.
சரியா? அப்போ அவன் பாட்டுகளை குறைங்கோ சிந்தனைகளை குறைங்கோ. 20 நிமிஷம் உண்மையிலேயே 20 நிமிஷம் காணும். அதுக்குள்ளே வந்தால் உண்மையிலேயே நிறைய விஷயம். சிந்தனைன்றது அந்த பொருச்சொல் மாதிரி தான்.
அஞ்சு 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 நிமிஷம் போதும் ஒரு ஆளுக்கு. என்ன ஒரு ஆளுக்கு 5 நிமிஷம்.
ஒரு ஆளுக்கு 2 நிமிஷமே காணும் சிந்தனை. அது அந்த அப்படி ஆழமாக அந்த சிந்தனை வருமாங்கிறத 2 நிமிஷமே மோதல் காணும். சரியா?
ம்.
அப்போ அது என்ன செய்யலாம்டா அங்கே இருக்குது தானே. படைப்பாளியாக இன்று பாமுகத்தின் ஊடாக வெளிப்பாடாகும் அவருக்கு வாழ்த்துக்கள் சர்வேஸ்வரி தம்பி அவர்கள். தொடர்ந்து அவராகவே எல்லோருக்கும் உற்சாகமான வணக்கம். எல்லாமான சந்தோஷம் நாளாகட்டும். கந்தசாமி சேகர் அவர்கள் வாணி அக்காவுக்கும் உறவினருக்கும் அது நேற்று அவருக்கு நிகழ்ச்சி செய்ய முடியாத மற்ற சிவரசனை போட்டிருக்கிறார் அவர். அது இது ராதிகா என்கிற இன்றைய தினத்தில் பாமுகம் தொலைக்காட்சி நிறுவனத்தினருக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். 27வது ஆண்டின் பூர்த்தி செய்கின்ற தருணத்தில் நாம் பெருமைப்பட வேண்டிய ஒரு நிகழ்வாக பார்க்க முடிகின்றது. பாராட்டுகள். நமது புலம்பெயர்ந்து வாழும் இளம் சிறார்களை ஊக்குவித்து தமிழையும் நம் பாரம்பரிய கலாச்சார விழுமியங்களை தொடர்ந்து பணியாற்றி வரும் அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் இவ்வேளையில் வாழ்த்துவதில் பெருமை கொள்கின்றேன். நன்றி. ராதிகா ஆறுமுகம் பிள்ளை. அப்போ ராதிகா ஆறுமுகம் பிள்ளை ராதிகா ஐங்கரனுக்கு அனுப்பி வந்தது இது. ராதிகா ஆறுமுகம் பிள்ளை என்பவர் ஹொலாண்டில் இருக்கிறார். அவர்
ராதிகா ஆரி இது ராதிகா, இந்த ராதிகா இல்லையா?
இல்லை இந்த இப்போ போட்ட ராதிகா ஹொலாண்டில். அவர் வந்து இதில் வந்தவர், முற்றத்து மலர்களில் வந்தவர். அப்போ அவர் இந்த ராதிகான்ற ஃப்ரெண்டாம். அப்போ இந்த ராதிகாவுக்கு நான் நினைக்கிறேன் வாட்ஸ்அப்பில் அனுப்பி இவர் இங்கே போட்டிருக்கிறார். சரி. ஆகவே 27 தடம் பதிக்கும் பாமுகத்திற்கு இனிய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள் டேவிட் பிரான்சிலிருந்து.
நேவ்ஸ் பிலிப்ஸ் அவர்கள் ஆகவே 27இல் தடம் பதிக்கும் பாமுகத்துக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உறவாய் நட்பாய் இருக்கின்றாய், நீ வாழ வேண்டும் பல்லாண்டு, உன்னோடு நாம் இணைய. அடா பாட்டு மாதிரி வந்திருக்கே. நன்றி. கல்யாணி கமலநாதன் மோகன் மாமா வாணி மாமி நன்றி. விடாமுயற்சிக்கும் தொடர்பணிக்கும் நன்றிகள். கல்யாணி கமலா எல்லோருக்கும் காலை வணக்கம். ஆகவே 27இல் காலடி பதிக்கும் பாமுகத்துக்கு இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கல்யாணி கமலநாதன். ராதிகா ஐங்கரன் எமது பாமுகத்துக்கு இனிய 27வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அண்ணா வாணியக்கா ராகவின் அர்ப்பணிப்பால் பலர் பலவிதமாக முன்னேறி இருக்கிறார்கள். இவர்கள் மூவருக்கும் நமது மனமார்ந்த நன்றி. மீண்டும் இனிய வாழ்த்துக்கள் இணைத்திருக்கின்றார். ரஜினி அண்டன் அவர்கள் எல்லோருக்கும் காலை வணக்கம். ஆகவே 27இலே காலடி பதிக்கும் பாமுகத்துக்கு இனிய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க பல்லாண்டு, வளமோடு வாழியவே. தொடர் பணியோடு பயணிக்கும் அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு வாசிங்க ஒரு தரம்.
ஜெகதீசன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். உற்சாக வணக்கம். ஆனி பத்தில் தேனி போல் என்றும் திரட்டி சுவை தருகும் பாமுகமே, உவகையாலும் மிடுக்குடன் உருவாகி வளர்ந்து 27 ஆண்டு உருவாக்கி உயர்வதே பாமுகத்திறன். அணிசேர் அத்தியாயங்கள் அளப்பெரும் சான்றுகள். கோடை நிகழ்வின் வெளிப்பாடுகள். நேயர் குழாமே தொகுப்பாளராய் இளையோர் வளர்ச்சி குறிக்கோளாய் எழுத்தே மொழியின் இலக்கொன்றி எண்ணற்ற நிகழ்வுகள் மிகையாகி ஏற்றம் பாமுக சரிதமென போற்றும் வாழ்வே நிலையொன்றி வாழிய வாழிய பல்லாண்டு. அகவை 27இன் பொன்னாளாய் வாழிய வாழிய பாமுகமே. வாழ்த்துக்கள் கோடி வாழ்த்துகின்றோம் கூடி வானியர் வெற்றி பெற்றியர்கவே. பாமுக கலை குடும்ப உறவுகள் அனைவருக்கும் இனிய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அடுத்தது நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் இந்த எழுத்தாளர் மாதத்தின் பங்களிப்பு செய்த யாவருக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள், நன்றி. திரும்பவும் அவர்தான் இன்று திங்கட்கிழமை தொடரும் நிகழ்வுகள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய நாள் இணைந்து பங்கு பெற்று சிறப்பிக்கும் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் வாணி நடாமோகனுக்கும் வாழ்த்துக்கள். காலை வணக்கம் வாணி, காலை வணக்கம் nadamohan வாழ்த்துக்கள். 27 வருடங்கள் தொடர்ந்து வளர்ந்து வரும் FATV TAMIL வாழ்க வாழ்க உன் புகழ். சாதி மதம் கடந்து பல நாடுகள் இணைந்து பல மொழிகள் பேசும் இளம் சிறார்கள் கூடி கதை பேசினாலும் தமிழ் மொழி வளர பேச எழுத ஊக்குவிக்கும் காணொளியாய் பரந்து விரிந்து வளர்கின்றாய். சிறப்பு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இளையவர் தொடக்கம் பெரியவர் வரை கூடி மகிழும் காணொளியாய் நேர்முகமாய் வந்து இணைந்து சிறப்பிக்க இடமும் களமும் தந்தாய். வாழ்க வாழ்க உன்பணி. எல்லோருடைய திறமையையும் வெளியே எடுத்துக்காட்ட களம் தந்து வளமளிக்கும் நடாமோகனுக்கும் வாணிக்கும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து தொகுத்து வழங்கும் தொகுப்பாளர் இணைந்து பங்கு பெற்றும் எல்லோருக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள். வாழ்க உன் புகழ், வாழ்க உன் தமிழ், வாழ்க உன் பணி, வாழிய வாழியவே என்று எழுதியிருக்கிறார் ரகுலா தில்லைத்தேவன் அவர்கள். அவ்வளவுதான்.
அது
நீங்கள் இருக்கிறீங்க.
ஆமா, அது நாம் புலங்க திங்களின் விடியல் இனிய பொழுதாக பாமுக உறவுகள் அனைவருக்கும் அன்புடன் காலை வணக்கம். தொடரும் நிகழ்ச்சிகள் எழுச்சியுற நிறைந்த வாழ்த்துக்கள். படைப்போர் தொகுப்போர் அனைவருக்கும் பாராட்டுக்கள். நெறிப்படுத்தும் திருமதி nadamohan கலைவாணிக்கும் நன்றிகள். மென்மேலும் வளர்ந்திட இறையாசிரியர் கூடிவர அன்புடன்.
இதில் ஜெயந்தி பாலா என்பவர் யார்? வணக்கம் திருமதி Vaani NadaMohan.
அவர் எழுதியிருக்கார்.
சுகையினம் காரணமாக நீண்ட நாட்களாக எழுதவில்லை, மன்னிக்கவும். ஜெயந்தி பாலா இமெயில் மூலம் ஆன்மீக பால நிகழ்ச்சிக்கு வினா ஐயாவிடம் கேட்டு எழுதியிருந்தேன். 2 கிழமையும் வாசிக்கப்படவில்லை. அது வேறு இமெயில் ஃபோல்டரில் மாறிவிட்டதோ தெரியவில்லை. இன்றும் கேள்வி அனுப்பியுள்ளேன், தயவு செய்து பார். யார் ஜெயந்தி பாலா அவர்கள்? யார்?
இருக்குது.
ஆ
இது பார்த்தேன் நான் 2 நாள் திங்கட்கிழமை இந்த மெசேஜ் வந்திருந்தது வாணி.
ஆ நான் இப்போ என்ன பார்க்குறேன், நான் இமெயிலில் போடாதீங்க ஜெயந்தி பாலா அவர்களே. அப்படின்னா இதுலேயே போடுங்க, நான் இதை பார்த்துட்டு நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஜெயந்தி பாலா என்பவர் சரி தெரிஞ்சிருக்க வேணும், கணவர் சம்பராட்டம் மறந்திருப்பேன்னு தெரியாது. கண்டிப்பாக வேண்டிக் கொள்கின்றோம். அப்படின்னா நீங்கள் இதிலேயே போடுங்க, உறவுகள் பக்கத்திலே கேள்விகள் இணைத்துக் கொள்ளுங்கள். நான் அதனை ஐயாவிடம் கேட்டு அறிந்து கொள்கின்றேன். சரி, இவர்களாக தான் மற்றது டேவிட் நட சிந்தனை எல்லாம் இருக்கும்.
சர்வசரி நீதினி மகளின் அற்புதமான பகிர்வாக இருக்கின்றது.
இல்லை இல்லை, இது கனகாலம்
பழசு பழசு 2 நாளைக்கு முதல் எழுதியிருக்குது.
நீதினிமா வாசிங்க. அப்போ 2 நாள் நீதினிமாவில் என்ன செய்தவ?
நீதினி மகளின் சர்வேஸ்வரி அவர்கள் எழுதியிருக்கிறார்கள்.
3 நாளைக்கு மேல.
வெள்ளிக்கிழ
நீதினி மகள் திங்கட்கிழமை இந்த 3 நாளைக்கு முதல் எழுதியிருக்குது.
ஆ
நீதினி மகள் அற்புதமான பகிர்வாக இருக்கிறது. ஓட்டை போடுவது யாருக்கு, அதனால் ஏற்படும் நன்மை தீமை, அற்புதமான பகிர்வு. இது ஞாயிற்றுக்கிழமை வந்தது வாணி. சிறப்பு சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
அப்படி ஓகே.
இளையவர் உலகம் தெளிவை நீக்கியவே நகர்கின்றது. வாழ்த்துக்கள். ஞாயிற்றுக்கிழமை இந்த ஓட்டை பற்றி கதைச்சு கொண்டிருந்தான் நீதினி எழுதி இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம்.
நான் கேட்டுக்கொண்டிருந்தேன்னு சொன்னவங்ககிட்ட
ஆ ஆ ஆ
திரும்பவும் உற்சாகமான காலை வணக்கம் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். மற்றது சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள் இருக்கிறார்கள். கோசல்யா அவர்களின் நினைவாக நடத்தப்படும் கவி சிறப்பு வாழ்த்துக்கள். வசந்தா ஜெகதீசன் அவர்கள் உற்சாக வணக்கம். காலை பொழுதின் விடியல் பொன்மாலை பொழுதலங்கில் நிறைமதியாய் திகழ பாமுகத்தில் தொடர் நிகழ்வுகள் அணிகலனாய் மிளிர இன்று வலுப்படுத்தலுடன் நினைவோருக்கும் ஒவ்வொரு நிகழ்வாளருக்கும் வாணிமோகன் அண்ணா தொடர்பணிக்கும் மாலை நிகழ்வின் சிறப்புகளுக்கும் மிகுந்த மிகுந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், நன்றி.
இது ஒருத்தர் இறந்தாலும் சில விஷயங்கள் அப்படி வந்து கொண்டிருக்கு. இப்போ நடிகர்களும் சரி பாடகர்களும் சரி தானே இறந்தாலும் எப்பவும் கதையும் அவர்கள் படம் பார்த்து கொண்டிருப்போம் என்ன அவர்கள். அதுபோல் நேற்று திடீரென்று உண்மையிலே சரியான கவலை வந்து எனக்கு வேறு மெமரி வந்தது. கௌசல்யா காடை பார்த்து நீங்களும் தெரியல.
என்ன
ஓ, அவர் ஃபேஸ்புக் இருக்குன்னு நினைக்கிறேன் இப்பவும். அப்பா
அந்த இறந்த நாளுக்கு போட்டு
இருக்குது இருக்குது, அவருடைய முக புத்தகம் இருக்குது.
இருக்குதானே? அப்போ அந்த மெமரியில் வருந்தானே சில படங்கள்,
ம். அவர் அந்த ராஜன் அண்டு அந்த ஒன்றை விட சௌரம் அவர் தான் எழுதுறவர் எல்லாம் முதல்ல.
அது தெரியாது. அப்போ அவர் இது வந்து அவர் முகநூல் இருக்கு போல். அப்போ அதில் அந்த மெமரி என்று வந்து அது அன்னமாச்சி என்ற படத்தை போட்டு அவர் கவிதை எழுதியிருக்கிறார் 4 வரி,
ம், இருக்கு. ம்.
அழகான வரிகள் அது. அதை தர்ஜினி ஷா பண்ணி திரும்ப விட்டவர் இதெல்லாம். உண்மையில சரியான அழுக வந்துட்டு எனக்கு. ஒருத்தர் இல்லாட்டாலும் ஆனால் அவர் அந்த மூவாயிரம் இருக்குது, இப்போ இருக்குது போல். அது யாரோ ஒருத்தர் பயன்படுத்துகின்றார்கள்னு தெரியல. ஆனால் அந்த மெமரின்றது வந்து
ஆனா நோமலா வாணியகம் முக புத்தகம் இப்ப நான் என்னுடைய முக புத்தகம் என்றப்ப அது இருக்கும் என்ன, நான் பயன்படுத்தாட்டிக்கும் அது இருக்கும் என்ன.
இல்லை, அதை நீங்கள் பயன்படுத்தாட்டாலும் அதை க்ளோஸ் பண்ணினா தான் இல்லாமல் போகும். ஆனால் இருக்கும் இருக்கும்.
ஓ, ஏன் க்ளோஸ் பண்ணணும்?
இப்போ கௌசல்யா அக்கா நான் நினைக்கிறேன் சுகம் இல்லாமல் நேரம் கூட அதை ஓனா தான் வச்சிருக்கிறார் போல அப்படின்ட்டா.
பண்ண தேவையில்தான்
கனகாலமா வந்து கொண்டே இருந்தது அவற்றை.
ஆ ஆ அப்போ நேற்று அன்னமாச்சி அவர் போட்டு அந்த படத்தையும் போட்டு அதுக்கு அந்த அழகான வரிகள் ஆச்சி அந்த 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 ரைம்ஸ் வர மாதிரி அது நேற்று பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்த கொமனாக தானே இருந்தது. தர்ஜினி ஷா பண்ணி கிடந்தது அதெல்லாம் மோனும் இல்லை. சரியான கவலையாக கிடந்தது. அந்த திடீர்னு திடுக்கிட்டு போகணும் கோசல்யா சொன்னடி பேர் வேற.
இல்ல. இப்ப இந்த இலக்கிய நேரத்துக்கு கொசல்யா அவர்கள் இருந்தா ஓடி வந்து தட்டி கொடுப்பு கொடுக்காமலே விட மாட்டார். என்ன உண்மையா மறைந்தாலும் மனங்களில் வாழ்கின்றார் என்பதுதான் மிக மிக முக்கியம்.
ம்.
அதான் ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டியதுதான். உன்னால் இவ்வளவு தூரம் உன் வாழ்க்கையில் நீ வாழும் போது உன்னால அடுத்தவனோட சேர்ந்து வாழ முடியுமோ வாழும், இல்லை என்ற போது அழுவதை விட்டு விடும்.
உண்மைதான் உண்மைதான். அதான் இப்போ நான் சொல்லுவேன், ஒருத்தர் உயிரோடு இருக்கக்குள்ளே பாருங்க, செத்தா பிறகு கண்ணீர் விடாதீங்கன்ட்டு.
ஓ, உண்மைதான்.
இப்போ பத்மினி என்றைக்கும் என்ன சொல்கிறவ, இப்போ எங்களுக்கு அந்த போக முடியாமல் போச்சுது அந்த நேரம். ஆனால் அவர் அதை பற்றி இல்லை, நீங்கள் உயிரோடு இருக்கக்குள்ள வந்து நீங்கள் வாணியான்னு சொல்லி அவ்வளோயுமே காணும்.
உம்
ஒருத்தர் எப்படி இருந்தாருன்றதை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்படி நிறைய வயதுவனாக்களை பார்த்துட்டு வந்தது.
உண்மை.
இறந்தா அப்புறம் அவருக்கு தெரியா நீ எங்கே தாண்டு போ, சும்மா ஆக்களுக்கு சரி வந்து நான் தலையை காட்டிட்டு போக மாட்டாக்களும் இருக்குது தானே, அப்படி போகாம ஒருத்தர் ம் ம்
அதெல்லாம் தேவையில்லாத ஒன்று. இருக்கக்குள்ளேயே ஆளையால் தட்டி கொண்டு இருந்த மாட்டாலே போதும்.
அதுதான்.
இல்லை என்ற போது ஏக்கமே தேவையில்லை.
ம். அப்போ அப்படி சில விஷயங்கள் அது நேற்று கொஞ்சம் இதாட்டு போனேன், பயந்து போனேன். என்னடா கோசலியா வந்து அந்த முகநூல் நான் நினைக்கிறேன் இப்போ வரைக்கும் அது யார் யாருன்னு சொன்னீங்க ரஜினிக்கா?
உண்மைதான் உண்மைதான்.
ராஜனா யார் அது?
இல்ல அவற்றை ஒண்ட விட்ட அவட ஒண்ட விட்ட சௌரன் ராசநாயம் பேர். நாங்கள் ராசன் ராசன்ன்றவர் வீட்டில் ராஜநாயம் உண்டு அவருக்கு அதான் முழு பேர்.
ஓ இல்லை இல்லை, அவர் என்ன அவர் இதன்றாருன்னு சொல்கிறீங்களா இவர்?
ஓ, அவர் தான் கூடுதலாக முழுக்க அவட இதில் இறந்த நாள் வந்ததானே படம் எல்லாம் போட்டு எழுதின அந்த நாளுக்கு போட்டிருந்தார்.
அவர் தான்.
அவர்
வாணியக்கா,
ஆ.
ஜியா நடேசன் அவர்களின் அம்மாவும் கோசல்யா அவர்களின் அம்மாவும் சகோதரர்களோ?
இப்போ என்னட்ட கேட்குறீங்க? அவர்கள்ட்ட உங்களை கேட்டிக்கலாம் ரெண்டு பேரும்.
இல்ல, எனக்கு ஏதோ அப்படி இந்த முதல் இந்த இது சொன்ன மாதிரி தான் இருந்தது.
அவங்க சொந்தக்காராக்கள், அவங்க சொந்தக்காராக்கள் தான் என்ன ரெண்டு பேரும்
சொந்தக்காரர்கள் தான். ஒன்று விட்ட அப்படி ஏதோ ஒரு சொந்தம் தான்.
சொந்தம் தான்.
அக்கா அக்கா தங்கச்சி முறை தான். ஆனால் எனக்கு என்ன இதுன்னு தெரியல எனக்கு. ஒன்று விட்டு
எனக்கு அப்ப எனக்கு அம்மையா தெரிய இல்லை. அவர் அந்த இறந்த பின்பு ஜியா நடேசன் அவர்கள் ஏதோ சொல்லக்குள்ளதான் நான் ஏதோ ஒரு மண்டையில இருக்குது ஏதோ அவங்க.
இல்லை, சொந்தங்கள் அவங்க சொந்தங்கள் தான்.
ம் ம் ம்
சொந்தம் தான்.
அவேற கௌசல்யாட அப்பாவும் அம்மாவும் மச்சானும் மச்சாளுமா இருக்கணும். அவங்க ரெண்டு வழியாலையும் சொந்தம்.
யாருக்கு
ஓ.
கௌசல்யாவுக்கு வந்து ஏன்னாண்டா எங்கட தங்கச்சி, என்னோட தங்கச்சி தான் புருஷன்ற அம்மாவை இறந்த அப்புறம் அதில் அவடத்தை பார்த்து சொன்னவ தங்களுக்கு அப்பா வழியாலேயும் மச்சாள் முறை, அம்மா வழியால சகோதர முறைன்னு சொன்னவ.
ஏதோ ஒன்று தான். ஆமாம். ம் ம்
ரெண்டு பேரும் விரும்பி செய்த வேணும் அது.
ம் அதான்.
ஆனா அவ இல்லாட்டியும் இந்த இதை கொண்டு வந்து இல்லை நடத்துறபடியா அந்த உண்மையிலேயே அவட இது தொடர்ந்து போய்கொண்டிருக்குவாங்க அழியாமல் என்ன.
ம். இல்லை இல்லை, அதான் அது இருக்கிறபடியினால தான் இப்போ அந்த கவிதை அவர் கட்டாயம் அந்த நேரம் தந்திருப்பார்.
ம் ம்
அந்த அன்னமாச்சி பற்றி ஒரு 4 ஒரு 5 வரி தானே, இந்த 4 5 சின்ன சின்ன அந்த அழகான அந்த ரைம்ஸ் பண்ணி எழுதியிருக்கிறார் அது.
ம்.
ஓ, அப்போ அது வந்து அவர் அந்த வித்தியாசமான இதாக தானே அவர் போடுறவர். அப்போ அது வந்து அவர் அந்த நேரம் எழுதியிருக்கிறார். அது நாங்கள் காது கொடுத்து கேட்டோமோ இல்லையோ தெரியாது பாருங்க.
அதுவும் அந்த மேசையில இருந்து அந்த கொஞ்ச காலமா அந்த கையை ஆட்டி ஆட்டி அப்படி செய்துதான் கதைப்பா என்ன நேரடியா வந்து.
ம் ம்
நல்லா ஒரு நல்ல ஒருத்தர்
ஆனா அந்த கதை கேட்க சொல்லுவா வாணி, மற்ற விட ஜெயநடேசன் சொல்லுவதை விட இவ சொல்லுவா எங்கட உறவுண்டு என்ன சொல்லு கதை கேட்க சொல்லுவா, எங்கட உறவுகள் தான் என்னண்டா அவங்க சொந்தக்காரன் அதை சொல்லுவா அடிக்க.
ம் ம் ம். அப்போ அப்படி அவர் அப்ப எழுதுனதை நாங்கள் பார்க்கல.
அவங்க
அன்னமாச்சின்ற அந்த படம் தெரியும் தானே உங்களுக்கு?
ம் ம்.
அப்போ அதை போட்டு எழுதியிருக்கிறார். அது அந்த மெமரியில் வந்து எப்போ நான் பார்க்குறேன் அந்த டேட்டு மந்த் இயர் இருக்குமே அதில் கவனிக்கலை நான் அது. அப்போ அந்த நேரம் உண்மையில எனக்கு ஞாபகம் இல்லை. அவர் செய்து தந்தானே இருப்பார். அது சில உள்ள கவிதையோ பொருள் சொல்லி அதை தந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அது வந்து ஜம்ப் பண்ணி வேற
அவ சொர்ணலிங்கம் அவட்ட தம்பியார் கடைசி தம்பி சந்துரு.
அவ வந்து போட்டிருக்க வந்து வாழ்த்துறதுக்காக அந்த வரியோட வந்திருப்பார்.
உலங்கல்ல.
இல்ல அவ அன்னமாச்சிய வாழ்த்துறதுக்காக வந்திருப்பார் அந்த வரியை கொண்டு.
ஓ, அன்னமாச்சின் படத்தை போட்டு தான் அவர் நான் நினைக்கிறேன் கவி வரி தான்.
அப்புறம் அதை அப்புறம் இதுக்கு இதுல போட்டிருப்பார் பேஸ்புக்ல.
சில உள்ள கவிதை அவர் எல்லாம் ஃபேஸ்புக்கில் போட்டவர் தானே.
எல்லாம் வரும், கவிதைகள் எல்லாம் வரும் தான்,
தன் கவிதை இலக்கியம் அவர் போட்டவர்
எல்லாம் வரும்.
போட்டு தானே தான். அப்புறம் ஒரு நாள் பேசிக்கொண்டவர் யாருமே அதை பார்க்குற மாதிரி தெரியல தங்களோட சொந்தங்களை என்று சொல்லி பேசினவர் நான். அது சொந்தங்கள் அப்படிதான்.
ஒருத்தர் மேலே வரதை பிடிக்கிறல தானே. அப்படின்ட்டுட்டு அதான் ஒருத்தர் இறந்தாலும் அவர் செய்த அந்த சேவைகளும் இதுகளும் எப்பவும் இருக்குமென்னு நினைக்கிறேன். ம். அது இப்போ முகநூல்ன்றதும் மேலே அவர் இது செய்தாரான்றது நேற்று தான் தெரிய வந்தது பாருங்க.
ம்.
ஆ, ஒரு அண்ணமாச்சிக்காக செய்திருக்கிறார் ஒரு கவிதை.
ம். அவே
அண்ணமாச்சி இப்போ இந்த பக்கம் இல்லை.
அவற்ற கோசலியா
இல்லை. அந்த சொல்லுங்க சொல்லுங்க ராஜினி நீங்க.
சொர்ணலிங்கத்தோட
நான்.
அவற்றை சொர்ணலிங்கத்தோட தம்பியார் சந்திரன் கடைசி தம்பியாரும்.